இங்கே பாருங்க பொடுதலை. இது பாருங்க எப்படி வளர்ந்துருக்குன்னு. பூ பார்த்தீங்களா இப்படி தான் இருக்கும். பொடுதலையோட பூ நிறைய பூத்திருக்கு. இது வந்து வச்சோம்னா அப்படி அப்படியே கொடி மாதிரி அப்படியே பிச்சுக்கிட்டே வச்சு வளர்ந்துக்கிட்டே வந்துருங்க. பாருங்க, இது வந்து கீரையாகவும் நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். தலைக்கு தேய்ச்சி குளிச்சா நம்மளுக்கு பொடுகு தொல்லை இருக்காது. இது வந்து காட்டு சைடில் வந்து வயக்காடு சைடில் நீர் பாங்கான இடத்துல வந்து நிறையா முளைச்சிருக்கும். இங்கே பாருங்க, இதனோட இலை பார்த்தீங்களா அரும்பு அரும்பாக இருக்குது டிசைனாக. இதுதான் இதனுடைய அடையாளம். பூ பாருங்க, இது வந்து சின்னதாக இருக்குது, இன்னும் கூட பெருசாக வளரும். இங்கே பாருங்க, இது வந்து நான் கார்டன்லேருந்து தான் வாங்கிட்டு வந்து வச்சேன். 30 ரூபான்னு வாங்கிட்டு வந்தேன். இது வந்து அடுத்தடுத்து அப்படியே செடியில் நட்டு வச்சோம்னா, மண்ணில் நட்டு வச்சோம்னா நல்லா வளர்ந்துட்டே இருக்குங்க பாருங்க.